எமது நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிராக இராணுவம் இழைத்த யுத்த குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை வழங்கப்படாத நிலையே பெண் வைத்தியரை முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக நேரிட்டது என யாழ் தீவக பெண்கள் வலையமைப்பின் இணைப்பாளர் ஹம்சிகா ராஜ்குமார் குற்றஞ்சாட்டினார். அனுராதபுரத்தில் முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என ஏற்பாடு செய்யப்பட்ட தீவக பெண்கள் வலையமைப்பின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்று இராணுவத்தின் முன்னாள் சிப்பாய்கள் இவ்வாறு துணிச்சல்கரமான செயல்களில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கு அன்றைய யுத்த குற்றத்தின் போது அவர்கள் முழுமையாக தண்டிக்கப்படாமைதான் இதற்கான காரணம். அன்று அவர்கள் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டமைக்கு உரிய தண்டனை கிடைத்திருந்தால் இன்று அவர்கள் துணிகரமான செயல்களிலே ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். இது இன்று உலகத்திற்கே வெட்ட வெளிச்சமாயிருக்கின்றது.
தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
அத்தோடு இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. நாட்டின் பிரதமர் ஒரு பெண் என்று நாங்கள் புகழாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலும் இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற்றது என்பது ஒவ்வொரு இன மத மொழி கடந்து ஒவ்வொரு பெண்களையும் அச்சமடைய செய்திருக்கின்றது. இதற்கு காலதாமதமற்ற நீதி கிடைக்கப்படுவதோடு தொடர்ந்து பெண்கள் பாதுகாக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் சட்ட ரீதியாக செய்து கொடுக்கப்பட வேண்டும். இன்று நாம் அனுராதபுரத்தில் நடந்த இந்த ஒரு நிகழ்விற்காக இங்கிருந்து குரல் எழுப்புகின்றோம் என்றால் அதற்கு என்ன காரணம்? நாங்கள் இன மத மொழி கடந்து பெண்களாக ஒன்றிணைந்துள்ளோம். இனி எமது நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் பெண்களுக்கு இப்படியான அநியாயம் நடக்கக்கூடாது. எங்கள் மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு காலதாமதமற்ற உடனடி நீதி கிடைக்க வேண்டும். அதோடு அவர்கள் மேலும் எவ்வாறெல்லாம் பாதுகாக்க முடியுமோ பெண்களை பாதுகாப்பதற்கான சட்டங்களை எமது அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும்.